இன்றைய Anmegam Arivom நிகழ்ச்சியில் புரட்டாசி மாதம் பெருமாளுடைய வழிபாடும் ஆன்மீக அறிவியலும் எவ்வாறாக வேலை செய்கிறது. புரட்டாசியில் பெருமாளை கும்பிடணுங்கிறது எல்லாரும் அறிஞ்ச விஷயம். அந்த பெருமாளை எவ்வாறாக கும்பிடுறோம்? இந்த நிகழ்வை பார்க்குறதுக்கு முன்னாடி பல தடவை நம்ம நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறேன், ஆன்மீகத்திலிருந்து தான் அறிவியல் வந்தது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகவும், ஆலயங்கள் ஆலயங்கள் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சிறித விரதங்களையும் நம்ம இல்லமே, அதாவது வீடே கோயிலுங்கிறதையும் உங்களிடம் வலியுறுத்தி, முதலில் இந்த புரட்டாசி சனி, அது முதலாவது சனியோ இரண்டாவது சனியோ மூணாவது சனியோ நம்ம கும்பிட்றோம் இல்லையா, அதை எவ்வாறாக கும்பிட்றோம் அதை உங்களுக்கு விளக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய அறிவியலை உங்களுக்கு சொல்கிறேன். முதல் இந்த புரட்டாசி சனி அப்படின்னு எடுத்துக்கிட்ட உடனே பெருமாள் வழிபாடு. இந்த பெருமாள் வழிபாடுக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய கிராமத்து புறங்களில் இது இன்னும் உண்டு, சில நகரத்துலேயும் இந்த வழிபாடை செய்வாங்க. இந்த வழிபாடு எப்படி அப்படின்னா, இந்த பெருமாள் ஏழுமலை அப்படின்னு பேர், கேசவன் அப்படின்னு அவருக்கு பேர். இந்த ஏழுமலையான நினச்சி ஒரு ஆணி எடுத்து அந்த பூஜை ரூமுக்கு கீழே அந்த செவுத்துல அடைப்பாங்க. அதற்கப்புறம் அந்த ஏழுமலையான நம்ம போய் செவிக்கிறப்போ எப்படி நம்ம மேலே இருந்து அந்த துண்டு வருதோ மாலை வருதோ அந்த மாதிரி அந்த ஆணியில் அந்த மாலையை கோர்த்து அதற்கப்புறம் அந்த துளசி மாலையை போட்டு பெருமாளுடைய திருநாமத்தை போட்டு அதற்கப்புறம் இலை பரப்பி புளியோதரை, வெண்பொங்கல், அப்புறம் வடை மற்றும் இதுகளை வைத்து கோவிந்தா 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 என்று கோஷம் போட செய்வதை நம்ம அறிந்த விஷயம். இதில் கூடுதல் சிறப்பாக என்ன அப்படின்னா, மஞ்சள் நிறை ஆடை, மஞ்சள் மங்களகரமானதுன்னு அர்த்தம். இந்த மஞ்சள் நிறை ஆடை எடுத்து 4-5 வீட்டுகளில் அவங்க யாசகம் பெறுவாங்க. அது எதற்காக அப்படின்னா, ஏழு மலையை கடந்து நான் செல்கிறேன், என்னுடைய பாவத்தை மட்டும் இல்லாமல் பிறருடைய பாவத்தையும் நீ எனக்கு சரி பண்ணி கொடு அப்படின்பதற்காகவும், நான் இந்த பிறவி இல்லை எந்த பிறவிலையுமே உங்ககிட்ட யாசகம் கேட்குறேன். என்ன யாசகம் கேட்குறேன்? காசு பணம் வேணும்னு கேட்கல, எனக்கு இந்த பிறவினுடைய பயனை நான் முழுமை பெற வேணும், பிறவா மனம் வேண்டும், என்னைக்கும் உன்னை மறவா வேண்டும், என்னைக்குமே உன் திருவடியில் சரணடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த யாசகம் பெற்று கோவிந்தா கோஷம் போட்டு இந்த திருமாலை வழிபடுவதா ஐதீகம். இதில் தாத்வீகம் என்ன தெரியுமா? ஆணி வந்து இரும்பு, இரும்பு சனீஸ்வரனை குறிக்கும். இன்னைக்கு கூட நம்மளுடைய சொல்ல வந்து புரட்டாசி சனின்னு தான் சொல்லுவோம், புரட்டாசி பெருமாள்னு சொல்கிறதே இல்லை. ஆனால் பெருமாள் வழிபாடு புரட்டாசி சனின்னு தான் சொல்லுவோம். அந்த ஆணியை நம்ம வீட்டில் சில பேர் வந்து ஏற்கனவே போன வருஷம் படைச்ச ஆணியை எடுக்க மாட்டாங்க, அல்லது இப்போ புதுசாக அடிப்பாங்க. அப்போ என்னன்னா, நீ கொடுத்த இந்த இல்லம், அதாவது இந்த உலகத்தில் இந்த வீட்டில் நான் எவ்வளோ இருந்தாலும் தெரிஞ்சும் தெரியாமலும் பாவம் பண்ணி இருந்தாலும், சனியினால் கெடுபடன்கள் ஏற்பட்டு இருந்தாலும், அல்லது சனி பிடிச்ச பயலாக நான் இருந்தாலும், என்னுடைய ஜென்ம தோஷத்தை மட்டும் இல்லாமல் இந்த கரும வினையும் நிவர்த்தி பண்ணுப்பா ஏழுமலையானே அப்படின்பதற்காக தான் ஆணி. செவுத்துல ஏன் அலைகிறாங்க அப்படின்னா, இந்த செவுராகப்பட்டது சுவர் இல்லாமல் சித்திரம் இல்லைம்பாங்க.
நம்ம செங்கலை அடுக்கி அடுக்கி சிமெண்ட்டை பூசுகிற மாதிரி நம்ம எண்ணங்களில் கார் வாங்கணும், வீடு வாங்கணும், அவனை போல இல்லை, நான் இவனை போல இல்லை, என் மகளை கட்டி கொடுக்கணும், நீட் தேர்வில் வெற்றி பெறணும், நீட் தேர்வில் இல்லாட்டினா நான் மரணமான, பல்வேறு எண்ணங்களை நம்ம செங்கல் போல் அடுக்கி பூசி மொழுகி கொண்டு இருக்கிறோம். எல்லாம் அவன் கொடுத்தது. அவனை சரணாகதி அடைஞ்சு முயற்சியும் தெய்வ பலத்தையும் கூட்டினாலே எதுலேயும் வெல்லலாம். அதை தான் ஓங்கி உழந்த அப்படி. அதனால தான் ஆலயங்களில் கூட பார்த்தீங்கன்னா சுற்று சுவர் இருக்கும் இல்லையா? ஆலயங்களை போயிருக்கிறோம், வீதி உலா வர்றப்ப பெரிய மதில் சுவர்னு சொல்லுவாங்க. எதற்காக? நம்ம வந்து ஒரு கட்டுக்குள்ளே இருக்கணும், அதே நேரத்தில் நம்ம என்ன ஆசைகளை இறைவனிடம் ஒப்படைக்கணும், எவ்வளோ பெரிய சுவராக இருந்தோம் அப்படிங்கிறக்காக தான் அந்த சுவத்தில் ஆணி அடைகிறது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய திருநாமம். இந்த இடத்துல ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? பெருமாள் சொல்கிறான்னா, அடியாருக்கும் அடியேன்னா என்னுடைய அடியாரை நீ வணங்கினாலே போதும். சரிங்க, நான் அடியாரை போய் தேடணும், அவன் பிடித்தவனாக இருப்பான் பிடிக்காதவனாக இருப்பான் அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்படும் இல்லையா? அப்போ என்னன்னா பகவத் நாமாவை சொல்லணும். பகவத் நாமாவை எனக்கு சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூச்சங்க, எனக்கு சரியாக வராது, பஜனை பண்ண தெரியாது. சரி பரவாயில்ல, என்னுடைய சின்னங்களானிய திருநாமத்தையாவது நீ இட்டுக்கொள் அப்படின்னா உனக்கு சர்வமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால தான் அந்த திருநாமத்தை போடுறது. அந்த திருநாமத்தை பார்த்த உடனே உங்கள் வீட்டில் பாருங்கள், ஏழுமலையான் முகத்தை இன்றைக்கும் திருப்பதி போனீங்கன்னா முழு திருவுருவத்தை கூட கம்மியாக தான் விற்பாங்க. அரை சைஸில் கூட பெருமாளுடைய உருவ வழிபாடு நம்ம பார்த்துருப்போம், பொம்மை ரூபத்திலேயோ பிளாஸ்டிக் ரூபத்திலோ. அது எதற்காக? வீட்டில் இந்த மாதிரி செஞ்சால் அந்த ஏழுமலையான் கிடச்சிருவாரு அப்படிங்கிறக்காக தான். ஒரு கடையில் விற்கக்கூடிய பொம்மையில் கூட அந்த ஆன்மீகமும் அறிவியலும் புகுத்தி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த பெருமாளை நம்ம திருநாமத்தை போட்டோடனே உங்கள் வீட்டுக்கு ஏழுமலையான் வந்துடுறாரு. சார் என்ன சார் ஏழு? ஏழு கேதுவை குடிக்கும், கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். 7 புத்திர பாக்கியத்தை உண்டு பண்ணும். என்ன புத்திர பாக்கியம்? ஒரு குழந்தை இருந்துட்டு இன்னொரு குழந்தை இல்லாதவங்க, அல்லது பிறந்த குழந்தை சரியாக படிக்காமல் இருக்கிறது, அல்லது பிறந்த குழந்தை சுட்டித்தனம் பண்ணுறது, அல்லது தீராத வியாதி இருக்கிறதே சரி பண்ணும். அடுத்து 7 என்ன செய்யும்? 7 கேதுவை குறிக்கிறோம் இல்லையா? கேது சர்ப்பத்தை குறிக்கும். சர்ப்பம்னா நாகம். இந்த நாகத்தினால் ஏற்படக்கூடிய பதவி உயர்வு கிடைக்காம இருக்கிறவங்க, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவங்க, அதிகமாக உழைச்சும் வருமானம் இட்டாதவங்களெல்லாம் அந்த ஏழுமலையான் சரி பண்ணி கொடுக்குறான். அடுத்து இன்னொரு 7 என்னங்க? நம்ம மனசு. நம்ம மனசை சுத்தமானது, எல்லோர் மனமும் சுத்தம். ஆனால் அதை இந்த இயற்கை சூழ்நிலையும் பொருளாதார விதிகளும் சிலருடைய ஏச்சு பேச்சுகளும் கடுமையான உழைப்பலும் மனச்சோர்வுகளும் சர்ப்பம் போல் சுத்தி கொண்டு கொடும் சொல் பேசுறதும் கோபத்தையும் தாக்கத்தையும் வேக்கையும் கொடுக்குது. அதை நீக்குறது தான் இந்த புரட்டாசி சனி. இப்போ இந்த இடத்துல நம்ம பிரசாதமாகவும் பகவானை நினச்சும் நம்ம மணி அடிக்கிறோமா, கற்பூர ஆராத்தி காமிக்கிறோமா, சாம்பிராணி போடுறோமா, இந்த சாம்பிராணி போடும் பொழுது இருக்கக்கூடிய அந்த புகையாகப்பட்டது அந்த செவுத்துல இருக்கக்கூடிய ஆற்றலை எடுத்து மணியோசையினால் நம் செவி, நம் நாசி, நம் கண், நம் வாய் வழியாக சுவாசிக்க உள்ள செலுத்தப்பட்டு மனதை தூய்மைப்படுத்தப்பட்டு, ஆக இயற்கை கொடுத்த ஒளியை அந்த புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனியிலும் சிறப்பு இருந்தாலும் கூட புரட்டாசி முழுவதும் சிறப்பு இருந்தாலும் கூட மூணாவது சனியில் சிறப்பு இருக்குங்கிற முன்னோர்கள் உணர்த்துவதற்காக தான் அந்த அறிவியல்னு சொன்னால் அது எல்லா கட்டத்திலையும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா கால சக்கரங்கள் ஓடிக்கொண்டிருந்தாலும் காலங்கள் மாறாது. இதுதான் அறிவியல் தத்துவம். ஆனால் கால சக்கரங்களும் காலங்களும் மாறிக்கொண்டிருந்தாலும் ஆன்மீகம் பொய்க்காது, ஆண்டவன் பொய்க்க மாட்டான். ஆண்டவன் அருள் மக்களை காப்பதற்கு. ஏன் அவனுக்கு வேலை ஏற்ற வேலையா? நம்மளெல்லாம் படைச்சான் இல்லையா? நம்மளை காக்கிற பொறுப்பு அவன்கிட்ட இருக்குது. அது ஒரு சில பேர்த்துக்கு முன்ன கிடைக்கும், ஒரு சில பேர்த்துக்கு பின்ன கிடைக்கும். எல்லோரும் நின்புற்று வாழணும், எல்லோரும் நம்ம ஜென்ம கர்மாவை நீக்கணும், எல்லோருடைய பாவத்தும் வெல்லணும்னு சொல்லி கோவிந்தா கோவிந்தா ஏழுமலையானே, இந்த நேயர்கள் அனைவருக்கும் நீங்காத புகழும் வெற்றியும் அருளையும் உன்னுடைய செல்வத்தையும் இப்பொழுதே தந்தருள்வாய் என உங்கள் சார்பாக ஏழுமலையானை வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலைவாசி திருப்புவனம் கோரக்நாத அடிமை ஆனந்தாழ்வார். வணக்கம்.